பத்திரிகை அன்பர்களுக்கு வணக்கம். நான் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி மக்கள் நல விடுதலை சங்கத்தினுடைய மாநில செயலாளர். சுமார் ஒரு மூன்றாண்டு காலமாகவே ஐஎல்சி காதுகேளாதோர் பள்ளியின் தாளாளராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் J R J R Robert Joel அவர்கள் இப்பள்ளியில் பல விதமான முறைகேடுகளை செய்து மூன்று ஆசிரியர்கள் நியமனம் செய்து எங்களுடைய மா கமிஷனர் டைரக்டருக்கு பரிந்துரைத்துள்ளார். ஆகவே அவர் ராஜினாமா செய்த கடிதம் கமிஷனர் அலுவலகத்திற்கு சுமார் எட்டு மாத காலமாக நாங்கள் அனுப்பி வைத்தும் அவர்கள் எவ்வித நடவடிக்கை எடுக்காமலும் தவறு புரிந்த நபர்களுக்கு சாதகமாக இந்த ஆணையரகம் செயல்பட்டு கொண்டு வருகிறது எங்களுடைய சங்கத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கையானது, ஒரு அரசு ஊழியர் மேனேஜ்மெண்ட் பள்ளியில் வேலை செய்வது, தாளாளராக இருப்பது சட்டம் செவன்டீன் பி அவர் மீது போடப்பட்டுள்ளது. ஃபோர்டீன் பார் டுவெண்ட்டி நைன் அதன் மூலமும் நிறுவனமானது. தமிழ் தமிழக குடி உரிமை பணிகள் நிமித்தம் அவர் மீது தவறு என்ற ஆவணங்கள் மாவட்ட கல்வி அலுவலர் D O மூலமாகவும் C O மூலமாகவும் டைரக்டர் மூலமாகவும் அவர் தவறு என்பதை நிறுவனம் மானதால் எங்கள் சங்கத்தின் வாயிலாக அவரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் போட்ட பணிகள் அனைத்தையும் எங்களுடைய துறை அதிகாரி டைரக்டர் அவர்கள் ரத்து செய்து கொடுக்க வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாற்றுத்திறனாளிகளுக்காக அனுப்பப்படுகின்ற பணமானது M G F maintenance grant fund, food allowance, feeding grant ஒரு வருடத்திற்கு ஏழு லட்சம் ரூபாய் என்றால் மூன்று ஆண்டு காலமாக இருபத்தோரு லட்சம் ரூபாய் கையாடல் செய்திருக்கிறார்கள். அதற்கு இந்த துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டுக் கொண்டு வருகிறது என்பதை இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.